அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். சக்தி, பக்தி, வீரம் இந்த மூன்று வார்த்தைகளை கேட்டாலே நம் நினைவுக்கு வருவது யார்? ஆம், ராமபிரானின் தூதரும் சிரஞ்சீவியுமான அனுமன். ஆனால் அனுமனுக்கு ஏன் ஆஞ்சநேயர், மாருதி, சுந்தரன், Vayuputra என்று இத்தனை பெயர்கள்? ஒவ்வொரு பெயருக்கும் பின்னால் இருக்கும் ஆழமான புராணக் கதை என்ன தெரியுமா? இவை வெறும் பெயர்கள் அல்ல, அவரது பிறப்பு, வீரம், அளவற்ற பக்தி என ஒவ்வொரு அம்சத்தையும் குறிக்கும் சிறப்பு பட்டங்கள். ஒரு நிமிடம் கூட தவறவிடாமல் இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். அனுமன் திருப்பெயர்களுக்கு பின்னால் உள்ள மர்மங்களை இப்போது அறிவோம். அனுமனின் மிக பிரபலமான திருப்பெயர்களில் முதன்மையானது ஆஞ்சநேயர். இது அவருடைய அன்னை அஞ்சனை தேவியின் நாமத்திலிருந்து வந்தது. அஞ்சனை தேவியின் அன்பு மைந்தன் என்பதால் அவர் ஆஞ்சநேயர் என போற்றப்படுகின்றார். அடுத்ததாக Vayuputra அல்லது பவன்சுதர் என்ற திருப்பெயர். பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயு பகவான் இவருடைய ஆன்மீக தந்தையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து இவரை வளர்த்ததால்தான் இவர் Vayuputra என்று அழைக்கப்படுகின்றார். வலிமையிலும் வேகத்திலும் வாயுவுக்கு இணையானவர் அனுமன் என்பதை இந்த பெயர் நமக்கு உணர்த்துகிறது. இனி அனுமன் என்ற பெயரின் சுவாரஸ்யமான கதை. குழந்தை பருவத்தில் சூரியனை பழம் என்று தவறுதலாக நினைத்து அதனை விழுங்கப் பறந்து சென்றார். தேவர்களின் அரசர் இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அனுமன் தாடையை அனு தாடை தாக்கினார். அந்த தாக்குதலில் தாடை சிதைந்து போனதால்தான் அவர் அனுமன் என்று பெயர் பெற்றார். மாருதி என்ற பெயர் மாருத என்ற வடமொழிச் சொல்லிலிருந்து வந்தது. மாருத என்றால் காற்றை குறிக்கும். வாயுவின் மைந்தன் என்பதால் அவர் மாருதி என்றும் அழைக்கப்படுகின்றார். ஒவ்வொரு பெயரும் வீரத்தின் ஒரு பகுதியை தாங்கி நிற்கிறது. இறுதியாக சுந்தரன் என்ற திருப்பெயர். இராமாயணத்தில் ராமபிரானின் கட்டளைப்படி சீதாதேவியாரை தேடி இலங்கைக்குச் சென்ற அனுமன் எந்த விதத்திலும் தன் பலத்தை பிரயோகிக்காமல் சாமர்த்தியமாகவும் மனதிற்கு இனிமையாகவும் செயல்பட்டதை குறிக்கும் இந்த பகுதியைத்தான் சுந்தரகாண்டம் என்று போற்றுகிறோம். அழகான குணங்களையும் ஆற்றல் மிக்க பக்தி நிறைந்த உள்ளத்தையும் கொண்டவர் என்பதால் ராமபிரானும் சீதாதேவியும் இவரை சுந்தரனே என்று பாசத்துடன் அழைத்தனர். இதுவே இவருடைய மிகவும் இனிமையான திருப்பெயர்களில் ஒன்றாகும். பக்தி, வீரம், அறிவு இந்த மூன்று அம்சங்களையும் கொண்ட அனுமன் ஒவ்வொரு திருப்பெயருக்கு பின்னாலும் ஆழமான புராணக் கதைகள் இருப்பது எவ்வளவு ஆச்சரியம் இல்லையா? இப்படி ஒரு மகத்தான அடியவர் இந்த உலகிற்கு வாய்க்கப் பெற்றது நமது பெரும் பேறு. அடுத்த காணொளியில் இராமாயணத்தில் அனுமன் ஒவ்வொரு காண்டத்திலும் அவருடைய முக்கிய பங்கு என்ன என்ற தலைப்பில் இன்னும் பல அரிய தகவல்களை அறிவோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், பகிருங்கள், எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.